ஸோ பிக் பாஸ்ல இந்த வாரம் வேற லெவலான ஒரு நாமினேஷன் ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. அதோட மொத்த அப்டேட்டுமே நம்ம கிடைச்சிருக்கு, டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் நினச்ச நபர்களும் வந்திருக்காங்க, நான் நினச்ச நபர்களும் வந்திருக்கு. ஒரு பயங்கரமான ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்க போகுது. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்கும் அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, மறக்காமல் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் கேப்டன்சி டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஜே விஷால் கேப்டன் ஆயிட்டாரு. பட் விஜே விஷால் கேப்டன் ஆகிறது ஒரு குறிப்பிட்ட அந்த கேங் இருக்குல்ல, அவங்களாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா ரெண்டு வாரமாக விஜே விஷால் கேப்டன்சி பதவி வந்து தோத்துட்டுறது அவங்களுக்கு வருத்தமாக இருந்தது. இந்த வாரம் ஜெயிச்சிருவாங்கன்னா பயங்கர கொண்டாட்டம். என்னன்னா அவர் ஒரு ஃப்ரீஸ் ஃப்ரீஸ் டாஸ்க் வரையும் அவர் சஸ்டெயின் ஆயிடுவார். விஷால் மற்றும் ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரீ ஃப்ரீஸ் டாஸ்க் வரையும் ரொம்ப அழகாக போய் உட்காந்துட்டாங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் நாமினேஷன் வேணும் வேணும்னு கேட்டிருந்தார்ல, இந்த வாரம் முத்துக்குமரன் நாமினேஷன்ல வந்துட்டார் மக்களே. ஏன்னா முத்துக்குமரன் போன வாரமே நாமினேஷன்ல வரணும். என்னோட ஓட் பேங்கிங் எவ்வளோ இருக்கு, அதில் எவ்வளோ குரூஷியலாக இருக்கு, எந்த அளவுக்கு இது இருக்குன்னு முத்து ரொம்ப ஆர்வமாக இருந்திருந்தார். ஃபேன்ஸும் நீங்களும் வெயிட் பண்ணிருந்தீங்க. ஃபைனலாக முத்துக்குமரன் நாமினேஷன் வந்தாச்சு. எனக்கு என்னமோ நாமினேஷன் வரதுக்காக தான் அந்த கேப்டன்சியை விட்டு கொடுத்துருப்பாரோ, அது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் விளையாடி இருப்பாரோன்ற மாதிரி எனக்கு டவுட் வருது. ஏன்னா கேப்டனா இல்லை நாமினேஷனான போது எனக்கு நாமினேஷன் தான் வேணும், நான் கேப்டன்சி ஆல்ரெடி ஆயிட்டேன் அப்படின்றதால யோசிச்சிருப்பாருன்ற மாதிரி நான் நினைக்கிறேன் மக்களே. இது ஒன்று. ரெண்டாவது, சரித்திரம் படைத்த ஜாக்லின் அவர்கள் அப்படின்றது தான் சொல்ல தோணுது. சொல்லிக்கிட்டே இருந்தேன், பதினோரு வாரங்க, ஒன்று ரெண்டு வாரம் இல்லை, இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் ஆரம்பித்த மொதல் வாரத்துல இருந்து டில் டேட் எல்லா வாரமும் ஜாக்லின் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு சரித்திரத்தை படைத்திருக்கார்கள். ஏற்கனவே பத்து வாரம் நாமினேட் ஆன கண்டஸ்டன்ஸ்லாம் இருக்கு. அந்த ரெக்கார்ட் புரோக்கன் ஜாக்லின் பண்ணியிருக்காங்கன்றது மிகப்பெரிய விஷயம். போற போக்க பார்த்தா பதினஞ்சு வாரமும் ஜாக்லின் நாமினேட் ஆகி ஃபைனல் வரையும் வரப்போறாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு மிகப்பெரிய வெற்றியா அவங்களுக்கு இருக்கும்ன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ யார் யார் எதுக்கு ஓட்டு போடணுமோ மறக்காம போய் போட்டுருங்க மக்களே. ரெண்டு. மூணாவது, அடுத்து என்ன, ரெண்டு பேர் வந்துட்டா சௌந்தர்யாவும் வரணும்ல. ஸோ சௌந்தர்யாவுக்கு வந்து போன வாரம் பண்ண ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குல்ல, அந்த பாயிறாங்க இதுவாக இருக்காங்க, அதனால என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யாமா நீயும் நாமினேஷனில் வந்துருமா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவுக்கும் பல பேர் ஓட்டை போட்டு நாமினேஷனில் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்ட்டு. ஆனால் எனக்கு என்னமோ என்ன தெரியுமா மக்களை தோணுது, ஓப்பன் நாமினேஷன் இருக்கிறதுக்கான சதவீதம் நூறு சதவீதம் இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நாமினேஷன் நடந்திருக்கு. அதனால சொல்றேன், இந்த வாரம் ஓப்பன் நாமினேஷன் தான். ஓப்பன் நாமினேஷனால் தான் இத்தனை பேர் நாமினேஷனுக்கு வர முடியும் அப்படின்றது நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. ஓகே, இது ரெண்டு. ஸோ ஒரு கடந்த ஒரு மூணு வாரமாக நாமினேஷனில் வராமல் இருந்த தீபக் அவர்கள் இருக்கார் இல்லையா, தீபக் அவர்கள் அவரும் இந்த வாரம் நாமினேஷனில் சிக்கியிருக்காரு. பட் தீபக் இந்த நாமினேஷனில் வந்து நமக்கு ஒரு சில விஷயங்கள் புரிய வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை நாள் தீபக் நாமினேட் வராத இருந்ததால அவருக்கு ஓட் பேங்கிங் எப்படி இருக்கு, ஏன்னா அவருடைய கேம் கவு மேலே போகுது. ஓகே, ஸோ பயங்கரமாக கேம் விளையாடுறாரு, செம இம்ப்ரூவ்மெண்ட்லாம் இருக்குது. ஓகே, ஆனால் அந்த ஓட்டிங் ஸ்ட்ரென்த் இருக்கா, கேமுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ரென்த் இருக்கா, கேம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஓட்டிங் இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்றது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அது அனலைசிஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றதால தீபக்கோட ஓட்டிங் பேக்கை காத்திருக்க நான் வெயிட் பண்ணிருக்கேன். ஓகே, மூணு. அடுத்து மஞ்சரி அவர்கள். ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போன வாரம் வாங்கிட்டு தப்பிச்சுட்டு போனாங்க. அதில் மஞ்சரி மேலே பல பேருக்கு அதிருப்திகள் இருந்தது இல்லையா? ஸோ அதை காட்ட வேண்டிய இடம் இதுவாக தான் இருக்கும். ஸோ அந்த கேங் இருக்குல்ல, ஆப்போசிட் கேங்குன்னு ஒரு கேங் இருக்குல்ல, அந்த கேங்கு போட்டு டார்கெட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சரியை நாமினேஷன் எடுத்துட்டு வந்துட்டார் மக்களே. நாலாச்சா. அடுத்து வேற யாருன்னு பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத். போன வாரம் ரோஸ்டா ரோஸ்ட்டு வேற லெவல் ரோஸ்ட் மாதிரி வச்சு வச்சு செஞ்சுட்டு இருந்தாரு. ஸோ அந்த கேட்டகரியில் அருணையுமே நாமினேஷன் ப்ராசஸ்க்கு எடுத்துட்டு வந்துட்டார்கள் அப்படின்றதான். ஏன்னா நிறைய முரண்பாடான கருத்துக்கள் இருக்கு. அருண் அக்செப்டன்ஸ் ஃபேக்டரில் என்ன சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாரு. அவர் விடாப்புடியா அவர் பிடிச்ச பாயிண்ட்லேயே வந்து நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலன்ற மாதிரி நின்றுட்டு இருக்காரு அப்படின்றதான். இந்த ஒரு பேட்டர்னில் அருணும் வந்துட்டார். இந்த சீசனோட ஹைலைட் என்ன தெரியுமா மக்களே? ஓப்பனாக சொல்லணும்னா யார் யாரெல்லாம் வீக்கெண்டில் ரோஸ்ட் வாங்குறானோ அவன்லாம் அடுத்த வாரம் நாமினேஷன் வந்துடும். நீ அந்த ஒரு பேட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அது நடக்குது. ஸோ வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு போகணும்லாம் போடுறது கிடையாது. அவன் அடி வாங்கிட்டானா அவன் மேலே ஊமை குத்தா குத்தி இறக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி இறக்கிட்டாங்க. அடுத்து நான் எதிர்பார்த்துட்டு இருந்த கேட்டகரி ரஞ்சித் அவர்கள். வாங்க சார் வாங்க, போன வாரம் தப்பிச்சிட்டீங்க. போன வாரம் நீங்கள் நாமினேஷன்ல இருந்தீங்கன்னா நீங்கள் தான் போயிருப்பீங்க, அங்கே தர்ஷிகாவை கண்டினியூ பண்ணியிருப்பீங்க. லக்கா போயிருச்சு. இந்த வாரம் ரஞ்சித்தும் நாமினேஷன்ல இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு வீக்கெட் வீக்கெஸ்ட் கண்டஸ்டன்ஸாக ரஞ்சித்தை தான் வைக்கணும். ஓகே, அடுத்து அன்ஷிதா போன வாரமும் இருந்தாங்க, இந்த வாரமும். ஸோ இந்த கேங்ல இருந்து அடிச்சிருப்பாங்க, சேஃப் கேம் விளையாடுறாங்க இதெல்லாம். ஏன்னா அது ஓப்பன் நாமினேஷனாக இருக்கும்போது கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து அன்ஷிதாவை நாமினேஷனில் இறக்கி விட்டுட்டாங்க அப்படின்றது தான் பாயிண்ட் மக்களே, பாயிண்ட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரயன் அவர்கள். ஸோ ரயனை வந்து பல பேருக்கு பிடிக்கல. அந்த திருட்டு கும்பல் கேங்கில் வந்து பல பேருக்கு வந்து ரயனை பிடிக்கல இல்லையா? ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க, ரயன் சார் வந்துட்டு போகிறது கொஞ்சம் நாமினேஷன் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ரயனுமும் நாமினேஷனில் எடுத்துன்னு வந்து முடிச்சிட்டாங்க. ஃபைனலி பவித்ரா அவர்கள், பவித்ராக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. அது பவித்ரா வந்து அந்த திருட்டு கும்பல் கேங் தான். பவித்ரா ஓப்பனாக அதில் குறிப்பாக முத்துக்குமார் வந்து வாரம் வாரம் பவித்ராவை நாமினேட் பண்ணுறாரு. ஓப்பனாக பேசுறது இல்லை, இதெல்லாம் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததால பவித்ராவும் நாமினேஷனில் வந்து விட்டார்கள் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. எல்லார் பேரையும் சொல்லிட்டேன்ல. ஆக்சுவலாக பாயிண்ட் என்னன்னா ஒட்டுமொத்த வீடுமே நாமினேட் ஆயிருக்காங்க ரெண்டு பேரை தவிர்த்து. விஜே விஷால் மற்றும் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி, இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து ஒட்டுமொத்த வீடுமே நாமினேஷன் வந்திருக்கு. இது மேபி வந்து இது வந்து ஒரு டிசைடர் வீக்காக இருக்கும். யார் ஓட்டிங்கில் அதிகமான ஓட்டிங் இருக்கா, யார் கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டிசைடர் வீக்காக இருக்குது. எப்பவுமே பதினாலு பதினஞ்சாவது வாரம் தான் ஒட்டுமொத்த வீடுமே நாமினேஷனில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேரை தவிர்த்து நிறைய பேர் நாமினேஷனில் இருக்கிறதால it will யாரு அடுத்த கட்டத்துக்கு போக போறான்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய சரித்திர மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய வாரமாக நான் பார்க்குற மக்களே. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.